மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான மூலிகையை பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் கவில் தும்பை. இந்த கவில் தும்பை, தும்பை, பெருந்தும்பை, சிறுந்தும்பை எல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து கவில் தும்பைங்க. ஏன்னா அந்த பூ பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே தான் குமிஞ்சிட்ருக்கும். இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பூ இப்படி நேராக எடுத்துட்டிங்கன்னா பூராமே இப்படி கீழே பார்த்துட்டு தான் இருக்கும். இந்த பூ அப்படியே கவில், அதுக்கு பேர் தான் கவில் தும்பைன்னு சொல்லி இதுக்கு பேருங்க. மக்களே, இந்த கவில் தும்பை என்னுடைய மருத்துவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை வந்து செத்தை வில பொழைக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஆமாம் நண்பர்களே, ஒரு விஷம் தீண்டி சாவரையில் இதை வந்து நம்ம ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே இந்த இலையை வந்து நம்ம இந்த கவில் தும்பையினுடைய இலையை பொறித்து கசக்கி இதில் காதில் ஒரு 2 சொட்டு, மூக்கில் 2 சொட்டு அந்த மாதிரிக்கு ஊட்டக்குள்ளே அவங்க உயிர் தெழுவாங்க. இதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மூலிகை வந்து நண்பர்களே, இதில் வந்து சாறு வராது. விஷமே இல்லை விஷத்தை குடிச்சு செத்தாவோ நம்ம வந்து பிழைக்க வைக்கிறது ரொம்ப சிரமம். அந்த சமயத்தில் இந்த மூலிகை இறைவன் படைத்திருக்கிறான். அப்பொழுது இந்த மூலிகை வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரிக்கு பிழைச்சி பிழைச்சி எந்திரிச்சிட்டு இருக்குள்ள கருமவினை எப்படி தீர்ப்பது அப்படின்னு இதனால் வந்து சித்தர்கள் வந்து இதுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து சாறு வராத அளவுக்கு இதில் சாப்பம் கொடுத்து வச்சுட்டாங்க. இது கூட இன்னொரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை சேர்த்தா மட்டும் இதில் வந்து அந்த சாறு வந்து நம்ம எடுக்க முடியும். நண்பர்களே, இது போல் ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம வந்து ஒரு அற்புதமான மூலிகைகளை வந்து நம்ம காட்டிருக்கோம். அதே சமயத்தில் இதை வந்து இந்த கையால் மேல் வலிக்கு அரைச்சி பத்தாக போடக்குள்ள அந்த வலியெல்லாம் சரியாகுது. மற்றும் பல நோய்க்கு இது வந்து உபயோகமாக இருக்குது நண்பர்களே. முக்கியமாக இது வந்து நம்ம இந்த விஷத்தை வந்து முறிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இந்த விஷம் என்பது நம்ம ஒரு இந்த யமன் அப்படிங்கிறது தான், அந்த சளி தான். இந்த சளியை வந்து உருவாக்கி இந்த விஷம் சாப்பிடக்குள்ள அந்த நம்ம அதிகமான சளியை கோர்த்து நம்மளை வந்து திக்குமுக்கு ஆடா செய்து நம்ம கொல்றதான். அப்போது இந்த சாறு அதுக்குள்ளே போகக்குள்ளே அந்த சளியை பூரா க்ளோஸ் பண்ணி நார்மலுக்கு நம்ம கொண்டாந்துரும். அப்பேற்பட்ட சக்தி இந்த மூலிகைக்கு இருக்குது நண்பர்களே. இதை பாருங்கள், இதுதான் கபில் தொம்பை. இந்த மாதிரிக்கு ஒரு அற்புதமான மூலிகை. இது போல் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அற்புதமான மூலிகைகளை பற்றி நம்ம போட உள்ளோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.